Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு மிராக்கல் தான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தை சாய்பாபா அப்படின்னு பாபாவே ஒரு குழந்தையா நினைச்சு சொல்ற மாதிரியான ஒரு அழகான மிராக்களை இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. அண்ட் பாபாவே ஒரு வேறு கோணத்துல வித்தியாசமான ஒரு ரூபத்திலையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கீர்த்தனா அப்படின்னு சொல்ற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், அவங்க சென்னையில இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ரீசெண்டா நடந்த ஒரு சூப்பரான அழகான ஒரு விஷயத்த நம்ம கூட ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ வந்து இந்த மிராக்கிள் நீங்க கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், பாபா ஒருத்தருடைய ஆசைய வந்து எப்படி உள்ளுக்குள்ள பூந்து தூண்டி அதை அந்த அதை செய்ய வச்சு அந்த ஆசைகளை நிறைவேற்றுறாரு அப்படின்னு உங்களுக்கு புரியும். வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது சகலமும் சாய்பாபா. நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த மிராக்கிள் யாரோடது அப்படின்னா கீர்த்தனா ஃப்ரம் சென்னை. இவங்க வந்து சாய்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது நம்ம பொண்ணுகளை என்ன சொல்லுவோம், டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி அவங்க வந்து தன்னை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா I am Sai's little princess அப்படிங்கிறாங்க. ரொம்ப அழகா இருந்தது அவங்களோட இன்ட்ரடக்ஷனே, இமெயில அவங்களோட இன்ட்ரடக்ஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சாயோடைய லிட்டில் பிரின்சஸ்க்கு சாயப்பா என்ன பண்ணாரு அப்படிங்கறத பார்க்கலாம். சோ இந்த லிட்டில் பிரின்சஸ் கீர்த்தனா இவங்க வந்து சென்னையில இருக்காங்க. இவங்களுக்கு இவங்க இவங்க வந்து நாலு வருஷமா பாபாவுடைய பக்தர். இவங்க வீட்டுல வந்து ரெண்டு டூ ஃபீட்டுக்கு பாபா இருக்காரு. அது போக வந்து ஸ்லீப்பிங் சாய் பாபா அப்படின்னு சொன்னாங்க. அதாவது பாபா படுத்திருப்பாரு இல்லையா, சாவடியில படுத்திருப்பார்ல, அந்த மாதிரி படுத்திருக்கிற பாபாவையும் வீட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆனாலும் இந்த மாதிரி வீட்டுல எவ்வளவு பாபா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து நீண்ட நாளா ஒரு ஆசை இருந்திருக்காது. அது என்ன ஆசை அப்படின்னா பாபாவை வந்து குழந்தை ரூபத்துல பாக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அதாவது அஹ் நம்மள வந்து நம்ம வந்து சாவடியில பாபா படுத்திருக்கிற மாதிரி பாபாவை பார்த்திருக்கோம், ஊர்வலமா போற பாபாவை பார்த்திருக்கோம், ஆசீர்வாதம் பண்ற மாதிரி பாபாவையும் பார்த்திருக்கோம், சமையல் செய்யற பாபாவை பார்த்திருக்கோம், துவாரகாமாய் பாபாவை பார்த்திருக்கோம். ஆனா குழந்தை ரூபத்துல நம்ம பாபாவை பார்த்திருக்கோமா? இல்ல. இதத்தான் அவங்க யோசிச்சு பார்த்திருக்காங்க. விதவிதமா எவ்வளவோ டிசைன் டிசைனா பாபா கிடைக்கிறாரு, ஆனா ஏன் பாபாவை வந்து குழந்தை ரூபத்துல நம்மளா பார்க்கவே முடியல, ஏன் யாருமே இதை செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தோணுது. அதனால இவங்களுக்கு வந்து வீட்டுல பாபாவை ஒரு குழந்தை ரூபத்துல ஒரு வாங்கி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசை. அதை தேடிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளா தேடுறாங்க. தேடும் போது ஒரு லக்கிலி உங்களுக்கு ஃபேஸ்புக்ல ஒரு போட்டோ பாக்குறாங்க. அது அது அதை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் தேடும் போது இன்ஸ்டால ஒரு அக்கௌண்ட்டுடைய ஒரு ஒரு கடைக்காரருடைய கான்டாக்ட் நம்பர் இவங்களுக்கு கிடைக்குது. சோ அந்த கான்டாக்ட் நம்பருக்கு இவங்க ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, இந்த மாதிரி குழந்தை சாய்பாபா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இது இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன விலை அப்படின்னு கேக்குறாங்க. விலையெல்லாம் கேட்டுட்டு சரி ஓகே நம்ம வந்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு வாங்கிக்கலாம். இதெல்லாம் நடக்கிறது எப்படின்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஓகே இதான் விலையா, ஓகே நம்ம அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டிசைட் பண்றாங்க. ஓகேங்களா? சோ ஒரு ஆறு மாசம் அப்படியே போகுது. சரியா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இப்ப போன மாசம் டிசம்பர்ல வந்து அவங்களுக்கு திடீர்னு மனசு வந்து துடிக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது உள்ளுக்குள்ள பாபா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு, அந்த குழந்தை பாபாவை வாங்கு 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 அப்படின்னு சொல்லிட்டு. அது அது ஒரு மாதிரியான ஃபீலுங்க. அது எப்படின்னா நம்மள ஒரு விஷயத்த வந்து செய்யணும் செய்ய வைக்கணும்னு பாபா முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா அப்படியே போட்டு கிடந்து தவிக்கும் நம்ம மனசு. ஓகேங்களா? அதை வாங்கியே தீரணும், அதை செஞ்சே தீரணும் அப்படின்னு கடந்து தவிக்கும். அந்த மாதிரி ஒரு தவிப்பு அவங்களுக்குள்ள வந்திருக்கு. அந்த அந்த சிலையை வாங்கணும் அந்த சிலையை வாங்கணும்னு திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஃபீல் வருது. ஏன்னு தெரியல. சரின்னு வீட்டுல இருக்க ஹஸ்பண்ட் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேக்குறாங்க, இந்த மாதிரி நான் வந்து அந்த குட்டி பாபாவை வாங்கிக்கலாமா அப்படிங்கிறாங்க. சரி ஓகே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து உடனே அந்த கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கடைக்காரரும் தன்னோட தன்கிட்ட இருக்கிற மூணு குழந்தை பாபாவுடைய போட்டோஸ வந்து அனுப்புறாங்க. சூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ நீங்க சூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் ஒரு ஒரு பாபாவை வந்து சூஸ் பண்றாங்க. சூஸ் பண்ணிட்டு பேமெண்ட் ப்ராசஸ் பண்றாங்க. அது எவ்வளவு பேமெண்ட்டோ அந்த பேமெண்ட்டை வந்து அனுப்புறாங்க. அந்த பேமெண்ட் அனுப்பும் போதுதான் இவங்களுக்கு வந்து இந்த இந்த ஹோல் ப்ராசஸ்க்கு பின்னாடி இருக்கிற மிராக்கல் என்ன அப்படின்னு புரிய வந்திருக்கு. என்னன்னு கேளுங்க. இவங்க வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணதுக்கு அப்புறம் கடைக்காரர்கிட்ட பேசுறாங்க. அப்பதான் கடைக்காரர் வந்து கீர்த்தனா கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நாங்க வந்து இந்த குழந்தை சாய்பாபா செய்யற இந்த இந்த ப்ரொடக்ஷனை வந்து இதோட ஸ்டாப் பண்ண போறோம். நீங்க சூஸ் பண்ணிருக்கிற இந்த பீஸ் தான் லாஸ்ட் பீஸ் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்டோன்னே உங்களுக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, கடை எங்க போகுது, சிலை எங்க போக போகுது, சரி நம்ம மெல்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்த சமயம் திடீர்னு வாங்கு வாங்கு வாங்குன்னு பாபா சொல்றாரு. இவங்களும் வாங்குறாங்க. ஆனா வாங்கும் போதுதான், பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கு தெரிய வருது. கடைக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க இதோட இந்த ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ண போறோம், இதோட நாங்க இனி வந்து நாங்க குழந்தை சாய்பாபாவை செய்ய போறது கிடையாது, சேல் பண்ண போறதும் கிடையாது, இது வந்து நீங்க வாங்கி இருக்கிறது தான் லாஸ்ட் பீஸ் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. சோ நீங்க வந்து நல்ல வேளை நீங்க ஆர்டர் பண்ணீங்க, இனி நீங்க நீங்களே ஆசைப்பட்டாலும் உங்களால இந்த குழந்தை சாய்பாபாவை வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா நாங்க வந்து இனி ப்ரொடக்ஷன் பண்ண போறது கிடையாது, நீ ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்க வந்து பாபாவுக்கு நன்றி சொல்றாங்க. பார்சல் அனுப்பியிருக்காங்க அந்த குழந்தை சாய்பாபாவை. இவங்க எந்த பீஸ் ஆர்டர் போட்டாங்களோ அதை வந்து பார்சல் பண்ணி இவங்களுக்கு கீர்த்தனாக்கு வந்து குரியர் பண்ணியிருக்காங்க. அடுத்த நாளே கீர்த்தனா கைக்கு பார்சல் வந்துருச்சு. அது வந்து அந்த பார்சல் வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து ஆஹ் இன்னொரு மிராக்கல் நடந்திருக்கு. இவங்களுக்கு வந்து பார்சல் வந்துருச்சு. அந்த பார்சல்குள்ள பாத்தீங்கன்னா சாய்பாபா, குட்டி குழந்தை சாய்பாபா, இவங்க ஏதோ ஆர்டர் பண்ணாங்களோ அந்த ஆர்டர் பண்ண குழந்தை சாய்பாபா உள்ள இருந்திருக்காரு. இவர் தான் அவரு. சோ குழந்தை பாபாவும் கூட வந்து ஆரஞ்சு கலர் துணி, ஓம் சாய்ராம்னு எழுதிருக்கு இல்லைங்களா, அந்த ஆரஞ்சு கலர் துணியும் அது கூட வந்து உதி பேக்கெட் வச்சிருக்காங்க. அது கூடவே ஒரு காயின், பாபாவுடைய காயின், அதுவும் சில்வர் காயின் உள்ள வச்சிருக்கு. அதையும் அவங்க பாக்குறாங்க. சோ அவங்களுக்கு அதை பார்த்தோன்னே பயங்கர சந்தோஷமாகுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து முழு முழு ஆர்வம், முழு ஈடுபாடும் இந்த குழந்தை பாபா மேலதான் இருக்கே தவிர்த்து அந்த காயின் மேல இல்ல. சரிங்களா? அந்த காயினை எடுத்து பாக்குறாங்க. ஓகே, அந்த காயின்ல வந்து பாபாவோடைய முகம் போட்டிருக்கு, முகம் போட்டிருக்கு. முன்னாடி வந்து பாபாவுடைய முகத்தை பதிச்சிருக்காங்க, பின்னாடி வந்து லக்ஷ்மி எந்திரம் போட்டிருக்கு அந்த காயின்ல. ஆனா இவங்க அதை பெருசா எடுத்துக்கல, அந்த காயினை எடுத்திருக்காங்க, பாத்திருக்காங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பாபாவை தான் அவங்க ரொம்ப ஆர்வமா ஆவலா சந்தோஷமா அதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆஹ் கனவு அப்படிங்கிறாங்க, அது வந்து ஒரு லைஃப் ட்ரீம். குழந்தை ரூபத்துல பாபாவை வாங்கணும், வீட்டுல வைக்கணும் அப்படின்னு அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய லைஃப் ட்ரீம் அப்படிங்கிறாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகுற நேரத்துல கடைசி பீஸ் இவங்க கைக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதை பாக்குறாங்க, சந்தோஷமா அதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கடைக்காரர் பேசுறாரு. அப்ப பேசும்போது இந்த மாதிரி பார்சல் ரிசீவ் ஆயிருச்சு, ரொம்ப thanks அப்படின்னு இவங்க சொல்லும் போது நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை எனக்கு வந்து ஒரு வீடியோவா சொல்லுங்க, வீடியோவா கொடுங்க அப்படின்னு சொல்லி கடைக்காரர் கேட்டிருக்காரு. அதை கேட்டோடனே கீர்த்தனா சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ரெடி பண்றாங்க. அந்த வீடியோல வந்து அவங்க ரொம்ப கேஷுவலா, இந்த கடைக்காரங்க எல்லாம் எங்க கடைய ப்ரொமோஷனுக்காக சில வீடியோஸ் கேட்பாங்க இல்லையா, இவங்க கடையில நம்ம இது வாங்கினேன், இது ஆர்டர் போட்டு வாங்கினேன், இது வாங்கினா ரொம்ப நல்லா இருக்கு, பொருள் வந்து குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு கஸ்டமர் கிட்ட கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வீடியோ இவங்க கேக்குறாங்க கேக்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கீர்த்தனா என்ன பண்றாங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப கேஷுவலா ஒரு வீடியோ ரெடி பண்றாங்க. இந்த மாதிரி இந்த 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 பொருள் எல்லாம் நான் இந்த கடையில வாங்கினேன், இவங்க கிட்ட இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலா ஒரு வீடியோ மேக் பண்ணி சென்ட் பண்றாங்க. அந்த வீடியோவை பார்த்த அந்த கடைக்காரரை வந்து திரும்பவும் கூப்பிடுறாங்க கீர்த்தனாக்கு. இந்த மாதிரி என்ன நீங்க வந்து ஒரு விளம்பரத்துக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க, நீங்க வந்து பாபாவை பத்தி சொல்லியிருக்கீங்க, உதி பத்தி சொன்னீங்க, எல்லாத்த பத்தியும் சொன்னீங்க மேடம். ஆனா அந்த அந்த பார்சலுக்குள்ள இருந்த பாபாவுடைய காயின் பத்தி நீங்க எதுவுமே சொல்லலையே. நான் வந்து உங்ககிட்ட அந்த காயினை பத்தி தான் ஆக்சுவலா பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போதுதான், ஏன்னு தெரியல மேடம், நான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிற அந்த காயின் வந்து நான் அனுப்பல, பாபா என்னை அனுப்ப சொன்னாரு. உங்களுக்கு நான் பார்சல் பேக் பண்ணும்போது திடீர்னு எனக்கு வந்து மனசு சொல்லுச்சு, திடீர் காயின் எடுத்து உள்ளவேன்னு. நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. நான் டக்குன்னு போனேன், போய் ஒரு காயின் எடுத்து கொண்டு வந்து உங்க பார்சல்ல வச்சுட்டு பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அந்த காயின் வந்து சாதாரண காயின் கிடையாது. நான் அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே அந்த காயினை கொடுக்கவும் மாட்டேன். அது வந்து ரொம்ப பொக்கிஷமா நான் ரெண்டு வருஷமா நான் அந்த காயினை என் கை என்கிட்ட நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் எல்லாருக்கும் அந்த காயினை அனுப்ப மாட்டேன், ஆனா உங்களுக்கு அந்த காயின் அனுப்பியிருக்கேன். அந்த காயினை எனக்கு அனுப்ப சொன்னது பாபா தான் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. ஏன் அந்த காயின் அவங்களுக்கு ரொம்ப பொக்கிஷமா அவர் இவ்வளவு வருஷமா வச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, அந்த காயின் வந்து சாதாரண காயின் கிடையாது மேடம், ஷீரடியில இருக்கிற காயின். அது ஷீரடியில மட்டும்தான் அந்த காயின் கிடைக்கும். சோ நான் வந்து ஷீரடிக்கு போன போது எனக்கு ஷீரடி கோயிலுடைய ஐயர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அந்த காயின் கொடுத்தாரு. அத நான் வந்து இங்க கடையில வச்சிருந்தேன். அவ்வளவு சீக்கிரம் நான் இந்த காயினை வந்து யாருக்கும் அப்படி கொடுத்துருக்கவே மாட்டேன். ஆனா அத நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்னு எனக்கு தெரியாது, எப்படி கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது. பாபா கொடுக்க சொன்னாரு, நான் அதை உங்களுக்கு கொடுத்துட்டேன். சோ நீங்க ரொம்ப லக்கி, நீங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த காயினுக்கு பின்னாடி இருக்கிற மகத்துவம் என்ன நிகழ்ந்துச்சு, நான் ஏன் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எல்லாம் சொல்லும் போதுதான் இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்ல சொல்றாங்க ஆஹ் கீர்த்தனா. கீர்த்தனா வந்து எனக்கு கிறிஸ்துமஸ்க்கு ஏதாவது கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாபா கிட்ட. இது நடந்தது எல்லாமே இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள நடந்திருக்கு இந்த ப்ராசஸ் எல்லாமே. So December twenty fifth December twenty த்ரீல இருந்து டுவெண்ட்டி பிப்த்துக்குள்ள நடந்திருக்கு இந்த ப்ராசஸ் எல்லாம். ஸோ டிசம்பர் டுவெண்ட்டி பிப்த் வந்து கிறிஸ்துமஸ் இல்லைங்களா. ஸோ என் பாபா கிட்ட நான் கிறிஸ்துமஸ்க்கு எனக்கு கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த சமயத்துல எனக்கு இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்குது. கரெக்டா கிறிஸ்துமஸ் அப்ப என் கைக்கு இந்த பார்சல் வருது. அந்த கீர்த்தனாவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு வந்து பாபா கிஃப்ட் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்ப எனக்கு வந்து அந்த மனசுக்குள்ள அந்த தோன்றின அந்த எண்ணம், அந்த குழந்தை பாபாவை வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு திடீர்னு அந்த மனசு சொல்ல ஆரம்பிச்சது பாத்தீங்களா. அந்த அதை கொடுத்தது பாபா தான், எனக்குள்ள பேசுனது பாபா தான். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியாது இந்த இந்த சிலைய இந்த சிலையோட ப்ரொடக்ஷனை வந்து இனி ஸ்டாப் பண்ணிருவாங்க, குழந்தை பாபாவை வந்து இனி ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணிருவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா பாபாக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுனாலதான் கரெக்டா அந்த அந்த பீஸ் வந்து தீரும் போது அந்த குழந்தை பாபா அந்த கடையில தீரும் போது அந்த கடைசி பீஸ் வரும்போது கரெக்டா எனக்குள்ள வந்து எனக்கு எனக்குள்ள அதை போட்டு வற்புறுத்தி இன்சிஸ்ட் பண்ணி வாங்க வச்சு வாங்க சொல்லி நானும் அதை புரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி என் கையில பாபா, குழந்தை பாபா வந்து இருக்காரு. அது கூடவே அவர் சந்தோஷமா எனக்காக ஒரு வெள்ளி நாணயம் அனுப்பியிருக்காரு பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த நாணயம் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு அவங்களே ஒரு விளக்கம் கொடுக்கறாங்க. ஏன் என்ன அப்படின்னா, ரீசெண்டா ஒரு ஏப்ரல் மாசம், அதாவது டூ டுவெண்ட்டி த்ரீல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து அவங்க ஷீரடி போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஷீரடி ட்ரிப் வந்து அவ்வளோ வந்து சந்தோஷமா இல்ல எனக்கு, அதாவது ஒரு ஹாப்பியா இல்ல அப்படிங்கிறாங்க. சோ அப்படி நான் வந்து ஒரு சந்தோஷமே இல்லாம கொஞ்சம் துக்கத்தோட வீட்டுக்கு வந்ததுனாலேதான் பாபா வந்து நீ இப்ப ரீசெண்டா ஷீரடி வந்த போது சந்தோஷமா வந்துட்டு போகல இல்லையா, சோ இந்த வருஷம் முடியறதுக்குள்ள நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்து உன்னை சந்தோஷம் உன்னை வந்து சந்தோஷப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிதான் நான் கேட்காத ஒரு கிஃப்ட ஷீரடியில இருந்து எனக்கு அனுப்பியிருக்காரு. இந்த காயின் வந்து ஷீரடியில இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், எனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சோ இந்த வருஷம் தொடங்கும் போது நான் ஷீரடி போனேன், அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷம் இல்லை. ஆனா இந்த வருஷம் முடியும் போது எனக்கு மனசு ஃபுல்லா சந்தோஷமா இருந்தது. நான் ஆசைப்பட்ட குழந்தை பாபாவும் அது கூடவே பாபா கொடுத்த அந்த நாணயம் என் வீடு தேடி வந்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தனா வந்து இந்த அற்புதத்தை முடிக்கிறாங்க. எவ்வளவு ஒரு அழகான விஷயம் நீங்க நினைச்சு பாருங்க. இப்படிதான் பாபா நமக்குள்ள பூந்து பேசுவாரு. நமக்கு ஒரு விஷயம் நம்ம நம்மள வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள வந்து வற்புறுத்துது, இன்சிஸ்ட் பண்ணுது, அதாவது நம்மளுக்கு ஐடியாவே இல்ல அப்படின்னா அந்த ஐடியாவே இல்லாத ஒரு விஷயத்த நம்மள வந்து செய்ய சொல்றாரு அப்படின்னா அந்த நம்ம மனசு வந்து கடந்து தவிக்கும். அதை செய்ய சொல்லி செஞ்சே தீரணும்னு அந்த அந்த வற்புறுத்தலை நமக்கு கொடுக்கறது பாபா தான், நம்மள இன்சிஸ்ட் பண்றது பாபா தான். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஒரு பக்தை டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் சாயோடைய லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னு கீர்த்தனா சொன்னதுல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா தன்னுடைய மகள் தன்னை குழந்தை ரூபத்துல பாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா அப்படிங்கிறது பாபாவுக்கு தெரிஞ்சதுனாலதான் கரெக்டா அந்த கடையில அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணும்போது இதை நிறுத்திடுவாங்க, இனி இந்த பீஸ் வந்து தீந்து போயிரும், இனி உனக்கு கிடைக்காது, அதனால லேட் பண்ணாத, உடனடியா ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கோ மகளே, ஏன்னா நீ ரொம்ப நாளா இதை வாங்கணும்னு ஆசைப்படுறல, அதையும் யாராவது வாங்கிட்டாங்கன்னா இனி உனக்கு அந்த குழந்தை பாபா கிடைக்க வாய்ப்பே இல்ல, உன்னுடைய கனவு நிறைவேறாது, அதனால வாங்கிக்கோன்னு சொல்லி வற்புறுத்தி குழந்தை பாபாவை ஆர்டர் பண்ணி வாங்க வச்சதும் இல்லாம தன்னுடைய சார்பா ஷீரடியில இருந்தும் ஒரு வெள்ளி நாணயத்தையும் அனுப்பி வச்சிருக்காரு அப்படின்னா பாபாவுடைய அன்பை நீங்க நினைச்சு பார்க்கணும். அவருடைய எல்லையில்லா அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அண்ட் இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த குழந்தை சாய்பாபாவுக்கு கீர்த்தனா வந்து சாய்லேஷ் அப்படின்னு பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஏன் சாய்லேஷ் அப்படின்னா சாய் வந்து இலை மேல படுத்திருக்காரு. அதாவது இந்த போட்டோல பாருங்க, அவர் வந்து ஒரு இலை இலை மேல படுத்திருக்காரு இல்லையா? சோ சாயி இலைக்கு மேல படுத்திருக்காரு, அதனால அவருக்கு வந்து சாய்லேஷ் அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு அழகான ஒரு அன்பையும் இவ்வளவு அழகான பக்தியையும் நான் இது வரைக்கும் நான் எங்கேயும் பார்த்ததில்ல. பாபாவை ஆஹ் ஒரு பக்கம் தன்னுடைய அப்பாவா சொல்றாங்க, ஆனா இன்னொரு பக்கம் அதே அப்பாவான பாபாவை குழந்தையா பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தைக்கு பேரும் வச்சு வீட்டுல வச்சு வழிபடுறாங்க அப்படின்னா இது ஒரு வித்தியாசமான அன்பு, வித்தியாசமான பக்தி அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி பக்தி பண்ணி பழகுங்க. உங்களுடைய பாபாவை, உங்களுடைய குருவை, உங்களுடைய அப்பாவை உங்க வீட்டுல ஒருத்தரான உங்க வீட்டுல ஒரு குழந்தையா கூட நீங்க பார்க்கலாம். அப்படி பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா அவர் சந்தோஷப்படுவாரு அப்படிங்கிறதுக்கான நல்ல உதாரணம் தான் இந்த அற்புதம். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. பாபா கிட்ட இருந்து அது வேணும் இது வேணும்னு எதையும் கேட்காதீங்க. அவருடைய அன்பும் ஆசிர்வாதமும் வேணும்னு மட்டும் வேண்டுங்க. அன்பும் ஆசிர்வாதமும் கிடைச்சா உங்களுக்கு சகலமும் கிடைச்சதுக்கு சமம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ, இந்த அழகான வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பர்சனலி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததானே எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.